ஒட்டன்சத்திரம் அருகே ஆடிப்பெருக்கை முன்னிட்டு தானா வளர்ந்த தாளமடை சுயம்பு கருப்பண்ணசாமி கோவிலில் 300க்கும் மேற்பட்ட கிடாய்களை பலி கொடுத்து மாபெரும் அன்னதானம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள சோத்தால் நாயக்கன் கோம்பை பகுதியில் தானா வளர்ந்த தாளமடை சுயம்பு கருப்பணசாமி மற்றும் ஸ்ரீ நீலமலையாண்டி சாமி, ஸ்ரீ நாகம்மாள் ஆகிய கோவில்களில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கொடுமுடியில் இருந்து தீர்த்த காவடிகள் எடுத்து வரப்பட்டு, கிணத்துப்பட்டியில் இருந்து ஸ்ரீ நீலமலையாண்டி சிலையுடன் தீர்த்த காவடிகள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு, ஸ்ரீ நீலமலையாண்டி சாமிக்கு தீர்த்தம் செலுத்தப்பட்டு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ தாளமடை சுயம்பு கருப்பணசாமிக்கும் தீர்த்தம் செலுத்தப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. இந்த தானா வளர்ந்த தாளமடை சுயம்பு கருப்பணசாமி சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோவிலில் பக்தர்கள் வைக்கும் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் பட்சத்தில் நேர்த்தி கடனாக ஆட்டுக்கிடாய் பலி கொடுப்பதாக வேண்டிக் கொள்வார்கள். அப்படி கோரிக்கைகள் நிறைவேறிய பக்தர்கள் வழங்கும் கிடாய்களை ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கருப்பண்ணசாமிக்கு பலி கொடுப்பது வழங்குவது வழக்கம். அதன் பேரில் இந்த ஆண்டு பக்தர்கள் வழங்கிய 300க்கும் மேற்பட்ட ஆட்டுக்கிடாய்கள் பலி கொடுக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த விழாவில் திண்டுக்கல், தேனி, மதுரை, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அன்னதானத்தில் கலந்து கொண்டனர்.
ஆமா, ஆள் கம்மியா தெரியுது என்ன? ஆள் கம்மியா தெரியுது. ஆள் கம்மியா தெரியுது. வெட்டுறதுக்கு ஆளு.
பெருமான் கவுண்டன் வலசு ராஜகுமார் 201. சுவாசினி 101 ரூபா நன்கொடை வழங்கிய அன்பு அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரண்மனை புதூர் சரவணன் 201 ரூபா நன்கொடை வழங்கிய அன்பு.
தண்ணி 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 தெளிக்கிறேன்.
பன்னீர் என்ன எங்க
கொடா கொடா சாமி, கொடா சாமி.
சத்துவம் 101 ரூபா நன்கொடை வழங்கிய அன்பு உள்ளவர்கள் அனைவருக்கும் தங்களது பொருள்களை பணங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை அன்பான வேண்டுகோள். நன்கொடை வழங்கிய அன்பு உள்ளவர்கள் அனைவரும். கோயம்புத்தூர் சதீஷ்குமார் 1001 ரூபாய் நன்கொடை வழங்கிய அன்பு உள்ளவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பிட்டீங்களாக்கா? ஏங்க சாப்பிட்டீங்களா?
லட்சுமிபுரம் விஜயராஜ் 101 ரூபாய் நன்கொடை வழங்கிய அன்பு உள்ளவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் மயூரேஸ்வரன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சாப்பிட்ட பின்பு வெளியே தண்ணீர் எடுக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறது. மீண்டும் ஒருமுறை தெரியப்படுகிறோம். சாப்பிட்ட பின்பு வெளியே.
இல்லையா?
திருவண்ணாமலை சுந்தரமூர்த்தி
வீடியோ.
கரெக்டா சர்பத்து. ஆமா, சர்பத்து கொடுக்குறாங்கல்ல, சர்பத்து கொடுக்குறாங்களோ இல்லையா?
என்ன சாமி வேணும்? என்ன வேணும்? கையில விடா.